மாடு தேடும் கண்ணா நீ வளர்ந்தது இந்த இடமா? மாடு தேடும் கண்ணா நீ வளர்ந்தது இந்த இடமா? மாடு தேடும் கண்ணா நீ வளர்ந்தது இந்த இடமா? காடு மலை தாண்டி வந்தோம், காடு மலை தாண்டி வந்தோம், நாடு நகரம் சுற்றி வந்தோம். காடு மலை தாண்டி வந்தோம், நாடு நகரம் சுற்றி வந்தோம். கத்திரி சித்திர வெயில் எல்லவோ சித்தப்படி வந்து விட்டோம். கத்திரி சித்திர வெயில் எல்லவோ சித்தப்படி வந்து விட்டோம். மாடு தேடும் கண்ணா நீ வளர்ந்தது இந்த இடமா? மேகமெங்கும் நீல வண்ணம், மேகமெங்கும் நீல வண்ணம், அண்டம் எங்கும் அகண்ட தீபம். மேகமெங்கும் நீல வண்ணம், அண்டம் எங்கும் அகண்ட தீபம். ஆவினங்கள் நாங்கள் எல்லாம் ஆயர் பாடி கண்டு கொண்டோம். ஆவினங்கள் நாங்கள் எல்லாம் ஆயர் பாடி கண்டு கொண்டோம். மாடு தேடும் கண்ணா நீ வளர்ந்தது இந்த இடமா?